ஒரு நடிகை 7 முறை அபார்ஷன் பண்ணாங்களா, 8 முறை அபார்ஷன் பண்ணாங்களா? அவங்க குற்றம் சாட்டப்பட்டவர் என்ன ரியாக்ஷன் கொடுக்கிறாரு, என்ன பதில் சொல்றாரு, இதுதான் செய்தி. ஒரு தனிப்பட்ட மனிதர்களோட பிரச்சனையை நியூஸ் ஆக்குறதுனால தமிழ்நாட்டுல உண்மையான எத்தனை பிரச்சனைகள் வெளிச்சத்துக்கு வராம போயிருக்கு தெரியுமா? புதுசா ஒரு பிரச்சனை வந்தா பழைய பிரச்சனைய மக்கள் மறந்துடுவாங்க. இனிமே இந்த ஃபார்முலா கையில எடுப்போம்வார். அதே ஃபார்முலாவை தான் இன்னைக்கு நிறைய பேர் கையில எடுத்துக்கிட்டு அமைதிப்படை படம் பார்த்திருப்பீங்க. சத்யராஜ் சார் வந்து அவரோட துண்டை கலட்டி போடுவார். உடனே அவரோட அல்லக்கைங்கெல்லாம் நான் தான் துவைப்பேன், நீ தான் துவைப்பேன்னு சண்டை போட்டுப்பாங்க. இதெல்லாம் பார்த்து சத்யராஜ் சார் சிரிச்சுக்கிட்டு, டே மணியா, நம்ம என்ன பேசிட்டு இருந்தோம்னு கேட்பாரு. அப்ப மணிவண்ணன் சார், தெரியல தலைவரே, நடந்த பிரச்சனையில நம்ம எந்த பிரச்சனை பத்தி பேசணும்னு தெரியலன்னு. போன வாரத்துல ஒரே நாள் 7 பாலியல் குற்றங்கள் நடந்தது தமிழ்நாட்டுல. ஒரு திமிர் பிடிச்ச திமுக கார எஸ்பியா இருந்தாலும் கலெக்டரா இருந்தாலும் எங்களுக்கு அடிமையா இருக்கணும்னு மிரட்டுறான். ஸ்டாலினோட நிகழ்ச்சிக்கு கூட்டிட்டு வந்த மக்களை கூட்டிட்டு வந்த வாகனம் ஆக்சிடென்ட் ஆகி நிறைய பேருக்கு படுகாயம். ஆனா இதெல்லாமே நியூஸ்ல வரல. தமிழனோட பிரச்சனை வெளியில வர்றதில்ல, தமிழ்நாட்டோட உரிமைகள் பறிக்கப்பட்டா வெளிச்சத்துக்கு வர்றதில்ல. தேவையில்லாத நியூஸ் எல்லாம் பேசிக்கிட்டு பிரேக்கிங் நியூஸ் ஆக்குறாங்க. வால் இருக்கிறதெல்லாம் குரங்காயிட முடியாது, குரங்கெல்லாமே அனுமாராயிட முடியாதுன்னு ஒரு பழமொழி இருக்கு. இது எதுக்கு சொல்லுவாங்கன்னா, ஏதாவது ஒரு பெரிய பதவிக்கு போகணும்னா, இல்ல பெரிய இடத்துக்கு போகணும்னா, இல்ல ஒரு பெரிய விஷயத்தை அடையணும்னா அதுக்கு ஒரு தகுதியும் திறமையும் இருக்கணும். அப்பனோட அதிர்ஷ்டத்துல சட்டன்னு உச்சத்துக்கு போலாம். ஆனா அந்த உச்சத்துல தாக்கு பிடிக்கிறதுக்கு உனக்கு ஒரு திறமையும் தகுதியும் இருக்கணும். அப்படி தகுதி இல்லாதவங்க, திறமை இல்லாதவங்க, நல்ல புத்தி இல்லாதவங்க ஒரு பதவிக்கு வந்தா, உதாரணத்துக்கு முதல்வராவோ துணை முதல்வராவோ பதவிக்கு வந்தா என்ன நிலவரம்னு உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக ஒரு குட்டி கதை. ஒரு காட்டுல ஒரு முனிவர் வாழ்ந்துட்டு இருந்தார். ரொம்ப சக்தி வாய்ந்த முனிவர். அவர் தபஸ் செஞ்சு நிறைய புண்ணியத்தை வாங்கி இருக்காரு. அவர்கிட்ட ஒரு மந்திர தண்ணி இருந்தது. அவர் காட்டுல வாழ்ற எல்லா மிருகங்களுக்கும் ரொம்ப பிடிச்சவர் அந்த முனிவர். அந்த முனிவர் முன்னாடி போகும்போது முயலா இருந்தாலும் கரடியா இருந்தாலும் மானா இருந்தாலும் முனிவருக்கு ஒரு வணக்கம் போட்டுட்டு எங்களை நல்லா பாத்துக்க சாமின்னு சொல்லிட்டு போவாங்க. இப்படி தபஸ் பண்ணிக்கிட்டு காட்டிலேயே வாழ்றவர் முனிவர். அந்த முனிவர் முன்னாடி ஒரு நாள் ஒரு சொறிநாய் ஓடி வந்து, முனிவரே முனிவரே, என்ன ஒரு ஓநாய் துரத்திக்கிட்டு இருக்கு, நீங்க எப்படியாவது காப்பாத்துங்கன்னு முறையிடும். உடனே முனிவர், நீ ஒன்னும் கவலைப்படாதேன்னு சொல்லி அவர் கமண்டலத்துல இருக்கிற மந்திர தண்ணியை அந்த சொறி நாய் மேல தெளிச்சு நீ ஓநாயா மாறிடுன்னு சொல்லுவார். இப்போ அது ஓநாயா மாறி துரத்தி வந்த ஓநாய் கூட சண்டை போடும், ஜெயிச்சிடும். அதுக்கப்புறம் அது ஓநாயா கொஞ்ச நாள் சுத்திட்டு இருந்தது. ஒரு நாள் மறுபடியும் முனிவர் கிட்ட வந்து, முனிவரே முனிவரே, என்ன புலி துரத்திக்கிட்டு இருக்கு, நான் என்ன பண்ணுவேன், அது என்ன சாப்பிட்டுடுமேன்னு அழுவும். உடனே முனிவர், நீ கவலைப்படாதேன்னு மறுபடியும் மந்திர தண்ணியை எடுத்து அது மேல தெளிச்சு நீ புலியா மாறிடுன்ற. இப்ப இந்த புலி போய் துரத்திட்டு வந்த புலிய சண்டை போட்டு அடிச்சு தூக்கிடும். இப்ப புலி போல ரொம்ப பந்தாவா சுத்திக்கிட்டு இருக்கும். ஒரு நாள் அந்த புலிய காட்டு யானை துரத்தும். இது மறுபடியும் முனிவர் கிட்ட போய், முனிவரே என்ன காட்டு யானை துரத்துது, அது ரொம்ப பெருசா இருக்குன்னு மறுபடியும் அழுவும். முனிவர் கமண்டலத்துல இருக்கிற அந்த மந்திர தண்ணியை எடுத்து தெளிப்பார். தெளிச்சுட்டு நீ இன்னும் பெரிய யானையா, பலமான யானையா மாறிடுன்னுவார். இப்ப யானையா மாறி துரத்திட்டு வந்த யானை கூட சண்டை போட்டு வீழ்த்திடும். இப்ப யானையா காட்டுல கொஞ்ச நாள் சுத்தும். ஒரு நாள் சிங்கம் வரும். அந்த யானை வந்து, நான் யானையா இருந்தாலும் சிங்கம் பார்த்தா எனக்கு பயம், நான் என்ன பண்றது முனிவரேன்னு மறுபடியும் மண்டியிட்டு கேட்கும். முனிவர் இந்த முறையும் கமண்டலத்துல இருக்கிற மந்திர தண்ணியை எடுத்து தெளிச்சுட்டு நீ சிங்கமா மாறிடு, நீ கவலைப்படாத, இனிமே சிங்கராஜா நீன்னு சொல்லுவாரு. முனிவர் கொடுத்த தைரியத்துல போய் சிங்கத்தை அடிச்சு வீழ்த்திட்டு நம்ம காட்டுக்கு ராஜா ஆயிட்டோம், சிங்கராஜா ஆயிட்டோம்னு திமிர்ல இருக்கும். சிங்கமா இருந்தாலும் உருவத்துல சிங்கம் வேஷம் போட்டாலும் அது வந்தது சொறி நாயா தானே, நாய் புத்தி எங்க போகும்? இப்போ அந்த சிங்கம் யோசிக்குது, இந்த முனிவர் இப்படியே இருந்தாருன்னா இன்னொரு நாய சிங்கமாக்கிட்டா நம்ம சிங்கராஜாவா இருக்க முடியாது, காட்டுல ராஜாவா இருக்க முடியாது. அதே நம்ம முனிவரை சாப்பிட்டு முழுகிட்டோம்னா யாரும் வர முடியாதுன்னு நினைச்சு முனிவரையே சாப்பிட போகும். திரிகாலமும் அறிஞ்ச அந்த முனிவர் உஷாராயி, ஏய் சொரிநாயே, நீ சொரிநாயா போன்னு தண்ணிய தூக்கி தெளிச்சிடுவாரு, உஷாராயிடுவாரு. கதை புரியுதா? இதுல இறக்கப்பட்ட முனிவர் தான் தமிழ்நாட்டு மக்கள். அப்பாவே முதல்வராக்கல, நம்மளாவது முதல்வர் பதவியை பிச்சை போடலான்னு நினைச்ச தமிழ்நாட்டு மக்கள் ஸ்டாலின் மேல இறக்க மனசோட ஆட்சியை கொடுத்தாங்க. தயவு செஞ்சு ஏமாந்தது போதும். இந்த ஸ்டாலினோட புத்தியும் திமுகவோட கையாலாகாத தனமும் இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லா தெரிஞ்சது. உங்க கையில ஒரு மந்திர தண்ணி இருக்கு, அதுதான் உங்களோட வாக்குகள், உங்க ஓட்டு. அடுத்த தேர்தல்ல உங்க வாக்குகளை அதிமுகக்கு ஓட்டு போட்டு ஹுஷாரான சாமியார் மாதிரி ஹுஷாரான தமிழ்நாட்டு மக்கள் இந்த ஜீரோ is குட்னு சொல்ற ஸ்டாலினுக்கு ஜீரோ கொடுத்து, ஜீரோ சீட்டு கொடுத்து ஜீரோ is குட்னு நீங்க சொல்லணும். தமிழ்நாட்டு மக்களை முட்டாளன்னு நினைக்கிறாங்க திமுக. தமிழ்நாட்டு மக்கள் முட்டாளுங்க இல்ல, இனிமே நாங்க தான் எஜமானிங்கன்னு நீங்க அடுத்த தேர்தல்ல நிரூபிக்கணும். உங்க எல்லாருக்கும் அமைதிப்படை படம் பார்த்திருப்பீங்க, ரொம்ப சூப்பர் ஹிட்டான படம், சத்யராஜ் சார் நடிச்சிருப்பார். அதுல ஒரு ஃபேமஸான சீன் இருக்கும். அந்த சீன்ல என்னன்னா, அவர் குளிச்சிட்டு இருப்பாரு. ஊருக்குள்ள அவருக்கு எவ்வளவு கெட்ட பேர் இருக்கு, ஊருக்குள்ள எத்தனை பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ திடீர்னு சத்யராஜ் சார் வந்து அவரோட துண்டை கலட்டி போடுவார். உடனே அவரோட அல்லக்கைங்கெல்லாம் நான் தான் துவைப்பேன், நீ தான் துவைப்பேன்னு சண்டை போட்டுப்பாங்க. இதெல்லாம் பார்த்து சத்யராஜ் சார் சிரிச்சுக்கிட்டு, டே மணியா, நம்ம என்ன பேசிட்டு இருந்தோம்னு கேட்பாரு. அப்ப மணிவண்ணன் சார், தெரியல தலைவரே, நடந்த பிரச்சனையில நம்ம எந்த பிரச்சனை பத்தி பேசணும்னு தெரியலன்னு. அப்ப சத்யராஜ் சார் சொல்லுவாரு, அப்போ புதுசா ஒரு பிரச்சனை வந்தா பழைய பிரச்சனைய மக்கள் மறந்துடுவாங்க, இனிமே இந்த ஃபார்முலா கையில எடுப்போம்வாரு. அதே ஃபார்முலாவை தான் இன்னைக்கு நிறைய பேர் கையில எடுத்துக்கிட்டு மக்கள் கிட்ட நடந்துக்கிறாங்க. ஆனா ஒண்ணு, சத்யராஜ் சார் இந்த ஃபார்முலாவை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே காங்கிரஸ் இந்த ஃபார்முலாவை கண்டுபிடிச்சிருந்தாங்க. நீங்க பாத்தீங்கன்னா பார்லிமெண்ட்ல இன்னைக்கு ஒரு செய்தி வெடிக்க போகுது, இல்ல வெடிச்சிடுச்சுன்ன உடனே ஏதாவது ஒரு நடிகர் கைதாயிடுவாங்க, இல்ல சாமியார் கைதாயிடுவாங்க, இல்ல IPL சூதாட்டம் நியூஸ் வெளியில வரும், ஏதாவது ஒரு இடத்துல பெரிய ஆக்சிடென்ட் நடக்கும், ஏதாவது ஒரு பெரிய தாக்குதல் நடக்கும், இல்ல நேர்மையான தோனி மேல சூதாட்டத்துல ஈடுபட்டாரான ஒரு போலி செய்தி வரும். உண்மையான செய்தியை அப்படியே அமுக்கிடுவாங்க. அதே மாதிரிதான் இன்னைக்கு தமிழ்நாட்டுல திமுக ஒரு ஃபார்முலாவை கையில எடுத்திருக்காங்க. அவங்க கையில இருக்கிற ஜால்ரா ஊடகங்களை கையில வச்சுக்கிட்டு, கூட்டணி கட்சி கையில இருக்கிற சேனல்ஸையும் யூஸ் பண்ணிக்கிட்டு இல்லாததையும் பொல்லாததையும் மக்கள் கிட்ட திணிச்சு உண்மையான செய்திகளை புதைச்சிடுறாங்க.
நீங்க யோசிச்சு பாருங்க, கடந்த ஒரு வாரமா என்ன நியூஸ்? ஒரு நடிகை 7 முறை அபார்ஷன் பண்ணாங்களா, 8 முறை அபார்ஷன் பண்ணாங்களா? அவங்க குற்றம் சாட்டப்பட்டவர் என்ன ரியாக்ஷன் கொடுக்கிறாரு, என்ன பதில் சொல்றாரு, இதுதான் செய்தி. ஒரு தனிப்பட்ட மனிதர்களோட பிரச்சனையை நியூஸ் ஆக்குறதுனால தமிழ்நாட்டுல உண்மையான எத்தனை பிரச்சனைகள் வெளிச்சத்துக்கு வராம போயிருக்கு தெரியுமா? போன வாரத்துல ஒரே நாள் 7 பாலியல் குற்றங்கள் நடந்தது தமிழ்நாட்டுல. ஒரு திமிர் பிடிச்ச திமுக கார எஸ்பியா இருந்தாலும் கலெக்டரா இருந்தாலும் எங்களுக்கு அடிமையா இருக்கணும்னு மிரட்டுறான். ஸ்டாலினோட நிகழ்ச்சிக்கு கூட்டிட்டு வந்த மக்களை கூட்டிட்டு வந்த வாகனம் ஆக்சிடென்ட் ஆகி நிறைய பேருக்கு படுகாயம். ஆனா இதெல்லாமே நியூஸ்ல வரல. தமிழனோட பிரச்சனை வெளியில வர்றதில்ல, தமிழ்நாட்டோட உரிமைகள் பறிக்கப்பட்டா வெளிச்சத்துக்கு வர்றதில்ல. தேவையில்லாத நியூஸ் எல்லாம் பேசிக்கிட்டு பிரேக்கிங் நியூஸ் ஆக்குறாங்க. இன்னைக்கு தேவையில்லாத நியூஸ் எல்லாம் பிரேக்கிங் நியூஸ் போட்டு பிரேக்கிங் நியூஸ் போட்டு மக்களை பிரேக்கிங் நியூஸ் பிரியர்கள் ஆயிட்டாங்க. மக்கள் எல்லாரும் உண்மையான நேர்மையான செய்திகளை உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் Facebookல கொண்டு வாங்க. இப்போ உங்க எல்லார் கையிலுமே போன் இருக்கும். நடக்கிற அநியாயங்களை தைரியமா நீங்களே போட்டோ எடுத்து போடுங்க, உங்க கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. ஊடகங்களும் இப்பதான் மனசாட்சியோட நடந்துக்கிறாங்க. தேர்தல் வரும், இந்த சர்வாதிகார ஆட்சி முடியும், நிச்சயமா முடியும். சர்வாதிகாரம் என்ன? மக்களுக்கு வெளி உலகம் பத்தி தெரியாம நாட்டுல நடக்கிற உண்மை நிலவரங்களை மறைச்சிட்டு மக்களுக்கு ஒரு ஆட்சியை கொடுத்து அந்த ஆட்சியை எதிர்த்து கேள்வி கேட்கிறவங்க மேல ஏதாவது ஒரு கேஸ் போட்டு ஜெயில போடுறது ஆட்சிக்கு பேர் சர்வாதிகாரம். ஹிட்லர்ல இருந்து இடியமின் வரைக்கும் சிங்கிள் சர்வாதிகாரியா தான் இருந்தாங்க. ஆனா இந்த ஸ்டாலின் மட்டும்தான் குடும்ப சர்வாதிகாரத்தோட ஆட்சியை நடத்துறாங்க.